மூடியபடி அஞ்சலி சத்யா கிட்ட கொடுத்த லேப்டாப் திரும்ப ரூமில் போய் அஞ்சலி எடுத்தப்போ திறந்தே இருந்துச்சு. இதுக்கிடையில நடந்தது என்ன? சத்யா அஞ்சலி கிட்ட சொன்னது எந்த ஃபைலையும் டவுன்லோட் பண்ணலைன்னு மட்டுமே. இன்னொரு பக்கம் லேப்டாப்பை பார்த்ததும் காயத்ரியின் அதிர்ச்சி, வினோதினியின் பதற்றம். இதற்கு பின்னால நிச்சயம் சத்யாவின் வேலை ஏதோ இருக்குன்னே தோணுது. பணத்துக்காக ஜெய்ஹிந்த் விலாசை கைப்பற்ற நினைச்ச காயத்ரி இப்போ கிடைச்ச நம்பி பணத்தை பூராவும் ஜெய்ஹிந்த் விலாசுக்காகவும் தான் செய்த தவறுகளை மறைக்கவும் கௌரவத்தை நிலைநாட்ட ஜெய்ஹிந்த் விலாசை அடையவும் தண்ணியா செலவு பண்ணி கடைசியில எதுவுமே இல்லாம நடுத்தெருவுக்கு வரப்போறா. இவ்வளவு நாளும் காயத்ரி மட்டுமே உயிலை தேடி ஓடிக்கிட்டு இருந்தா. இப்போ பிரகாசும் உயிலை தேட யார் கையில சிக்க போது ஒரிஜினல் உயில்? குமாரோட வெறித்தனமான கோபம் காயத்ரிக்கு உயிர் பயத்தை ஏற்படுத்துச்சு. பல வழிகளிலேயும் நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து பல பிரச்சனைகளை இனி காயத்ரி சந்திக்க வேண்டி வரும். உயிலை தேடுறதா பிரச்சனைகளை சமாளிக்கிறதான்னு குழம்பி நிக்க போறா காயத்ரி. உயிலையே மாத்தினதால பயங்கர கோபத்துல இருக்கிற குமாரும் பிரகாஷும் இனி சும்மா விட மாட்டாங்க. உயில் மாத்தின விஷயத்த பிரகாஷ் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டா காயத்ரியை சிக்கிறது நிச்சயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.